வாஸ்து பகவான் படத்தை இல்லத்தில் வைத்து பூஜிக்கலாமா என்று பலருக்கு சந்தேகம் இருக்கின்றது. இந்த சந்தேகம் எனக்கும் இருக்கின்றதுங்க. அதனால் வாஸ்து நிபுணர் ஜி விஜயகிருஷ்ணா ராவிடமே இந்த சந்தேகத்தை கேட்டோம். வாஸ்து படத்தை, அதாவது வாஸ்து பகவான் படத்தை இல்லத்தில் வைத்து பூஜிக்கலாமா என்று கேட்டோம். அதற்கு அவர் என்ன தெரியுமா சொல்கின்றார்? வாஸ்து பகவான் படத்தை இல்லத்தில் வைத்து பூஜிக்கவே கூடாதுங்க. ஏனென்றால் அந்தகாசுரன் என்ற அசுரன் கொடுமைகள் செய்து வந்தான். அவனை சிவபெருமான் போர் புரிந்து வீழ்த்தினார். அந்த நேரத்தில் சிவபெருமான் நெற்றியில் இருந்து விழுந்த வேர்வை பூமியில் விழுந்தது. அந்த வியர்வை பூதமாக மாறியது. அதனால் கீழே விழுந்த அனைத்து பொருட்களையும் சாப்பிட ஆரம்பித்தான். பூமியில் இருந்த அனைத்தையும் சாப்பிட்டு கொண்டே வந்தான். பிறகு அவன் சாப்பிட எதுவும் இல்லாததனால் அந்த பூதம் சிவபெருமானை நினைத்து தவம் செய்தது. உடனே சிவபெருமான் அவனுக்கு எங்கு வரம் தந்து விடுவாரோ என்று பிரம்மதேவன் நினைத்தார். அதனால் தேவர்கள் அனைவரும் அந்த பூதத்தை பூமியில் போட்டு அழுத்தினார்கள். இதனால் அந்த பூதம் ஐயோ எனக்கு பசிக்கிறதே பசிக்கிறதே என்று கூறியது. உன்ன பிரம்மதேவன், உனக்கு நான் ஒரு வரம் தருகின்றேன், பூமி பூஜை செய்யும் பொழுது அவர்கள் வைக்கும் அனைத்தையும் நீ சாப்பிட்டுக்கொள் என்றார்கள். அதோடு பிரம்மன் அந்த பூதத்திற்கு வாஸ்து புருஷன் என்று பெயர் வைத்தார்கள். வாஸ்து பகவான் படத்தை இல்லத்தில் வைத்து பூஜிக்க கூடாது, ஏனென்றால் அவர் பூதம், பிறகுதான் அவர் வாஸ்து புருஷராக மாறினார் என்று சொல்கிறீர்கள். பூதம் வாஸ்து புருஷராக மாறிய பிறகு அவரை வணங்குவது என்ன தவறு என்று பலருக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகவே எழும். ஆமாங்க, சனி பகவான் சிவனிடம் இருந்து ஈஸ்வரன் பட்டத்தை பெற்றார். சரி, சனி பகவான் சிவனிடம் இருந்து சனீஸ்வரர் பட்டம் பெற்றதினால் அவர் படத்தை, அதாவது சனீஸ்வரர் பகவான் படத்தை இல்லத்தில் வைத்து பூஜிக்கின்றோமா? இல்லையே, ஆலயத்திற்கு சென்று தானே பூஜிக்கின்றோம். அதே போலத்தான் சிவன் நெற்றி வேர்வையிலிருந்து உருவான வாஸ்து பகவானாக இருந்தாலும் வாஸ்து பகவானை திருப்திப்படுத்தும் வகையில் வாஸ்து பூஜை செய்தால் அந்த இல்லத்தில் நன்மைகள் ஏற்படுமே தவிர அதை விட்டு தினமும் வாஸ்து பகவானை இல்லத்தில் வைத்து பூஜிப்பது சரியானதல்ல என்கின்றார் ஜி விஜய் கிருஷ்ணா ராவ். உண்மைத்தானங்க, சனீஸ்வர பகவான் படத்தை இல்லத்தில் வைத்து பூஜிக்க யோசிக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது வாஸ்து பகவான் படத்தை மட்டும் இல்லத்தில் வைத்து பூஜிக்கலாமா? யோசிக்க வேண்டிய விஷயம் தானே.